2026ல அடி மேல அடி வாங்கி ரொம்ப நொந்து போயிருப்பாங்க. எல்லாருக்குமே இவன் அவ்வளவுதான்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து நான் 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 வந்து வீழ்வேன் என்று நினைத்தாயோன்ற மாதிரி Thug Life கொடுக்குற மாதிரி எழுந்திரிச்சு நிக்க போற ராசிகள் யாரு?
ஃபர்ஸ்ட் ரிஷபம். ரிஷபம் ஒரு வருஷமா அடி வாங்கல, 2 வருஷமா அடி வாங்கல, பல வருஷமா அடி வாங்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்கள பார்த்து எள்ளி நகைச்சவங்க எத்தனையோ பேர் அப்படின்னு சொல்லலாம். பல விதத்துல அது குடும்பத்துல கொடுத்தாங்க, அதே மாதிரி குழந்தைங்க வளர்ப்புல கொடுத்தாங்க, அப்பா அம்மாவுக்கு நல்ல மகளா மகனா இருக்காங்க, சமுதாயத்துக்கு நல்ல பர்சனாலிட்டியா இருக்காங்க, கணவனுக்கு நல்ல மனைவியா, மனைவிக்கு நல்ல கணவனா, அண்ணன் தம்பிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல அக்காவா, நல்ல தம்பியா, நல்ல தங்கச்சியா இப்படிலாம் இருந்து தோட்டவங்க யாரு அப்படின்னா ரிஷபம். அந்த ரிஷபம் இந்த 2026 எல்லா சொந்தங்களும் என்னை ஏமாத்திட்டு முன்னாடி நான் பெரிய லெவல்ல சாதிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புமா எந்த சொந்தம்லாம் இவங்களை ஏமாத்துச்சோ அத்தனை சொந்தமும் உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா கை கட்டி நிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்றது இருக்கு. பிளானட் பொசிஷன் பிரகாரம் இவங்க ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கரெக்ட். இது வந்து பாருங்கன்னா சொந்தத்துக்கு மத்தியில மட்டும் ரிஷபம் ஏமாத்தாங்க. நிறைய ரிஷபம் வாழ்க்கையே நிறைய ரிஷபம் புரியாது. 25 வயசுல புரிஞ்சுக்க ரிஷபம் ரொம்ப கம்மி. 50 வயசாகி புரியாத ரிஷபம், 60 வயசாகி புரியாத ரிஷபம். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அன்பு அப்படின்றதான் லவ், ரொமான்ஸ், இதுலயே உங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்குவாங்க. உண்மை என்ன அப்படின்னா நமக்கு இது கிடைக்காது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சின்ன வயசுல அதை தெரிஞ்சுக்கணுங்க. அவங்களோட ஃபேமிலி லைஃப் அப்படியே விட்டுட்டாங்க, அவங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்ல பெரிய லெவல்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த பதிவை பாக்குறவங்க இப்போ வரைக்கும் அதை தெரிஞ்சுக்கல அப்படின்னு இந்த செகண்ட் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு உங்களோட ஃபேமிலி லைஃப் அப்படியே ஒரு ஓரமா எடுத்து வச்சுட்டு ப்ரொஃபஷனல் லைஃப் நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யார் முன்னாடியில விழுந்தீங்களோ அவங்க முன்னாடியில உயர்ந்து கோபுரத்துல நிற்பீங்க அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது காரணம் உங்க பிளானட் பொசிஷன். வீட்டுல இருந்தாலும் ஆசைக்கு அப்படி சொல்றாங்க அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே நான் பிளானட்ஸ் வச்சுதான் சொல்றேன். அதே மாதிரி இப்பயும் பிளானட்ஸ் வச்சுதான் சொல்றேன் இல்லைங்களா? நான் சொல்லி சொல்லி உங்களுக்கே மனப்பாடம் ஆயிட்டு இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
சனி லாப சனி, ராகு வந்து பாத்தீங்கன்னா தொழில் ராகு, கேது சுப கேது, அதே மாதிரி குரு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப குரு, அதுக்கப்புறம் தைரிய குருவா இருக்காரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அடுத்து நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம துலா ராசியை பத்தி சொல்லலாம். இதுல கடகமும் வரும், ஆனா 100க்கு 100% நம்ம சொல்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா துலாம். துலாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா துலாவுக்கு கடந்த சில வருடங்களா ஏதோ ஒரு போராட்டம், நிம்மதி இல்லாத நிறைய சூழ்ச்சிகள் இவங்க சுத்தி அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் சனி ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டிவா இருக்கும் யோக சனி. அதுக்கு மேல 5 ராகு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்து ராகு, பூர்வீகம் சார்ந்த நல்ல விஷயம் அப்படின்றது லாபக்கேது. அதுக்கும் மேல முற்பகுதியில பாக்கிய குரு, பிற்பகுதியில குரு. இவங்களும் யார் முன்னாடி எல்லாம் விழுந்து மண்ணை கவ்வுனாங்களோ எழுந்து அவங்க மூஞ்சில மண்ணை பூசக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது மகரம். மகரம் வந்து பாருங்க ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி அப்படின்னு தான் சொல்லணும். தான் எரிச்சு வெளிச்சத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசி. ஆனா அவங்க சந்திச்ச துரோகம் அப்படின்றது ஜாஸ்தி. யாருமே உங்க நெஞ்சில போல முதுகுல கொடுத்தாங்க. அந்த கடந்த 7.5 நாட்டு சனியில வந்து பாத்தீங்கன்னா கடந்த 7.5 வருஷத்துல கருப்ப கருப்பு, வெள்ளைய வெள்ளை, சிவப்பு சிவப்பு அப்படின்னு அனலைஸ் பண்ணிட்டாங்க. இவங்க புரிஞ்சுக்கிறாங்க, எனக்கு சுத்தி எல்லாம் யார் இருக்காங்க, மனுஷாலே இல்ல, வெறும் மிருகங்க தான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு மேல இப்போ அவங்களோட பிளானட்டரி பொசிஷன் சொல்றோம் அப்படின்னா சனி சகாய சனி, ராகு வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ராகு, தன ராகு அப்படின்னு சொல்றாங்க. கேது அஷ்டம கேது வெளிநாட்டுல எல்லாம் வந்து எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு வருவாங்க. ஒரு பெரிய சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் அதெல்லாம் பிளஸ் அப்படின்றது இருக்கதான் செய்யும். அதே மாதிரி முற்பகுதியில ருணரோக சத்ருஸ்தானத்தை ரோக குருவா இருக்காரு, பிற்பகுதியில கலந்து. இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு நல்ல அமைப்பு. அவங்க வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா பிற்பகுதியில இன்வெஸ்டர்ஸ் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. முற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து கடன் எதிரி நோயில இருந்து ஒரு மோட்சம் அப்படின்றது கொடுப்பாங்க. தனராகும் திடீர் தன பிராப்தி அப்படின்றதெல்லாம் கொடுப்பாங்க. ஆக யார் முன்னாடி விழுந்தாங்களோ அவங்க முன்னாடி சந்தோஷமா எழுந்து நின்று கால் மேல கால் போட்டு அவங்க மூஞ்சில மண்ணை பூசக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி.